நீங்களும் இந்த மாதிரி விதவிதமான குழம்புகளை வச்சு அசத்தணுமா? இந்த வேலைக்கான சம்பளம் தான் எவ்வளவு? இந்த வேலை கஷ்டமான வேலையா? இந்த வேலையை எப்படி செஞ்சு பழகிறது? இந்த சமையல் வேலைக்கு எவ்வளோலாம் மதிப்பு இருக்குது? இந்த வேலைக்கான டிமாண்ட் இவ்வளவு இருக்கா? இந்த வேலையை பழகிக்க யார் யாரெல்லாம் தகுதி உள்ளவர்கள்? யாரெல்லாம் இந்த வேலையை ஈஸியாக பழகிற முடியும்? ஒரு மாஸ்டருக்கு ஒரு நாள் ஃபுல்லாக என்னென்ன வேலையெல்லாம் இருக்குது? எத்தனை மணி நேரம் இவங்களோட வேலை? இப்படி பலவிதமான விஷயங்களை ஒரே வீடியோவில் தெரிஞ்சிக்க வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் ஒரு பெரிய மாஸ்டராக இது நல்ல வாய்ப்பாக அமையும். நம்ம சமையலை கற்றுக்கிட்டா எந்தெந்த வகையெல்லாம் இந்த சமையலை பயன்படுத்தலாம்? சாதாரண சமையல் தானே, இந்த சமையலில் என்ன கற்றுக்கிட்டு நம்மளால் பெருசாக சாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஒரு வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். ஒரு பிரியாணியை நல்லபடியாக போட்டு கற்றுக்கிட்டோம், பிரியாணியை சூப்பராக செய்கிறோம் அப்படின்னாவே பிரியாணி கடையை வச்சு ஆர்ஆர் பிரியாணி, நம்ம ஜப்பார் பாய் அந்த மாதிரி பெருசாக வளர்ந்தவங்க நிறையா இருக்காங்க. இப்படியாக இருக்கும்போது நம்ம பலகாரம், குழம்பு வகைகள், பரோட்டா அப்படின்னு எல்லாத்தையும் செஞ்சு அசத்தனா நம்மளால் வளர முடியாமல் இருக்குமா? இப்படியா எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு நம்மளால் வளர முடியாமல் நம்ம கஷ்டத்துலேயே இருக்கிறதுக்கு காரணம் தான் என்ன? நம்ம ஒரு கடையை தேர்ந்தெடுக்கிறது எப்படி? சமையல் தெரிகிறவங்க ஒரு சாதாரண சின்ன முதலீட்டை வச்சு எப்படி கடை ஆரம்பிக்கலாம்? எந்த இடத்துல கடை ஆரம்பிக்கலாம்? இதை எப்படி சமாளிக்கலாம்? ஃபினான்சியலாக பிரச்சனை வரும்போது எப்படி அதை சமாளித்து அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து செல்வது? சமையல் வேலையை பொறுத்த வரைக்கும் வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு எப்படியெல்லாம் வாய்ப்புகள் இருக்கும், எப்படியெல்லாம் கஷ்டங்கள் இருக்கும், நகரப்புறத்தில் இருப்பவங்களுக்கு எப்படியெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கும், எப்படியெல்லாம் கஷ்டங்கள் இருக்கும், நீங்கள் இதெல்லாம் எப்படி சமாளித்து வெளியில் வர்றது? வில்லேஜ், நகரம் இது ரெண்டு இடத்துல எந்த இடத்துல வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது? ஒரு ஹோட்டல் வச்சுட்டு எவ்வளோலாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க? இந்த ஹோட்டல் வேலையை தெரிஞ்சவங்க எப்படி சமாளிக்கிறாங்க? தெரியாதவங்க ஏன் கடையை எடுக்கிறாங்க? ஒரு ஹோட்டல் ரொம்ப நாளாக ரன் ஆகாமல் சீக்கிரமாகவே க்ளோஸ் பண்ண காரணம் என்ன? ஒரு ஹோட்டல் வேலை, சமையல் வேலை அப்படிங்கிறதுல வந்து இவ்வளோ சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கா? நான் நூற்றி ஐம்பது கடைகளுக்கும் மேலாக வேலைக்கு போயிருக்கேன். நான் எப்படி நூற்றி ஐம்பது கடைகளுக்கு வேலைக்கு போக முடியும்? அது எப்படி? எனக்கு வயசு முப்பத்தி ஒன்று. சமையல் வேலையை ஒரு வருஷமாக தான் நான் ஃபுல் டைம் வேலையாக செஞ்சிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் இந்த வேலையை பற்றி பெருசாக அனுபவம் கிடையாது. ஒரு வருஷத்துக்குள்ளே இவ்வளோ அனுபவம் எப்படி வந்துச்சு? வாங்க ஒவ்வொரு விஷயமா தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் வந்து நான் பரோட்டா வீடியோ ஒன்று போட்டிருந்தப்ப அக்கா உங்களுக்கு சம்பளம் எவ்வளோக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
ஒரு குழம்பு மாஸ்டரோட சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சம்பளம் ஆயிரம் ரூபாய் தராங்க. கடைகளில் ஓட்டத்தை பொறுத்து ஆயிரத்தி இரநூறுலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் இருக்குது. ஒரு ஹோட்டலுக்கு சமையல் மாஸ்டராக வேலைக்கு போகிறோம் அப்படின்னா எத்தனை மணிக்கு வேலைக்கு போகணும், எத்தனை மணிக்கு நமக்கு ரெஸ்ட் டைம் கொடுப்பாங்க, எத்தனை மணிக்கு நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு பார்க்கலாம். காலையில் ஆறு மணிக்கெல்லாம் நாம் வந்து கடையில் இருந்தோம் அப்படின்னா தான் நமக்கு ஏழரை மணிக்கு டிஃபன் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏழரை மணிக்கு அப்புறமா நம்ம நான்வெஜ் ஏதாவது செய்யணும் அப்படின்னா பத்து மணிக்குள்ளே நம்ம வந்து நான்வெஜ் ஐட்டத்தை வெளியில் கொடுத்தாகணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பாட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். மதியம் பன்னெண்டுக்குள்ளே நம்ம சாப்பாட்டு வேலையை முடிச்சிடணும். அதுக்கப்புறமா நமக்கு வந்து ரெஸ்ட் டைம் தான். ரெஸ்ட் டைமுக்கு போயிட்டு மூணு மணி நேரமோ நாலு மணி நேரமோ ரெஸ்ட் எடுத்துட்டு மூன்றரை மணிக்கு ரெஸ்ட்டு முடிஞ்சு நம்ம கடைக்கு போகணும். கடைக்கு போயிட்டு நாம் வேலையெல்லாம் நைட் வேலையை முடிச்சுட்டு நம்ம அஞ்சு மணிக்கு கிளம்பிடலாம். இது ஒரு குழம்பு மாஸ்டரோட வேலையும் சம்பளமுங்க. இந்த சமையல் மாஸ்டரோட வேலையும் டைமிங்கும் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு ரொம்ப கரெக்டாகவே இருக்கும். காலையில் ஆறு மணிக்கு வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போயிடலாம். ஒரு பரோட்டா மாஸ்டரோட சம்பளமும் அவங்களோட டைமிங்கும் பார்க்கலாம். ஒரு பரோட்டா மாஸ்டருக்கு சம்பளம்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஓட்டம் உள்ள ஒரு கடைகளில் ஆயிரம் ரூபாய் சம்பளம். அதுவே வந்து ஷிஃப்ட்டு கணக்கில் போட்டு வேலை செய்கிறாங்க அப்படின்னா ஏழ்நூறுலேருந்து எட்நூறுரூபா வரைக்கும் ஷிஃப்ட்டுக்கு தராங்க. ரெண்டு ஷிஃப்ட்டு வந்து பார்க்குறோம் அப்படின்னா ஆயிரத்தி அறநூறுபா வரைக்கும் நம்ம சம்பளம் வந்து வாங்க முடியும். அதுவே வந்து நம்ம மண்டப வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அதில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளமாக கொடுக்குறாங்க. அதுவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாஸ்டர் போட்டு ஒவ்வொரு கடைகளில் வேலை செய்வாங்க. சைடு மாஸ்டருக்கு வந்து ஆயிரம் ரூபாயும் மெயின் மாஸ்டருக்கு ஆயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் தராங்க. இந்த சம்பளத்தை வந்து எப்படி பிரித்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து கிலோவுக்கு உள்ள மாவு ஓடுது அப்படின்னா ஆயிரம் ரூபாய் சம்பளமும், பத்து கிலோவுக்கு மேலே வந்து மாவு வந்து ஓடுது அப்படின்னா ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுன்னு நமக்கு வந்து சம்பளம் வந்து பிரித்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தான் கடைகளில் வந்து பரோட்டா மாஸ்டருக்கு சம்பளமாக தராங்க. ஒரு பரோட்டா மாஸ்டரோட டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு போயிட்டு நமக்கு வந்து ரெஸ்ட் டைம் வந்து ஒவ்வொரு கடைகள்லையும் ஒவ்வொரு டைமிங்கில் கொடுப்பாங்க. ஆக மொத்தம் மூணு மணி நேரம் ரெஸ்ட் டைம் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு பத்தரை டு பதினோரு மணிக்கு தான் வந்து நமக்கு வீட்டுக்கு விடுவாங்க. பரோட்டா மாஸ்டரோட டைமிங் வந்து இதுதான். லேடிஸ் வந்து நம்ம பரோட்டா மாஸ்டராக வெளியில் வேலைக்கு போகிறோன்னா கொஞ்சம் சிரமம்தான் டைமிங்கை பொறுத்த வரைக்கும். இந்த பரோட்டா மாஸ்டர் வேலையை வந்து கற்றுக்கிட்டு நம்ம கடையில் நாம் வேலை செய்யணும் அப்படின்னா நமக்கு வந்து ஆயிரம் ரூபாய் சம்பளங்கிறதும் மிச்சமாகும். நமக்கும் வந்து மாஸ்டர் பிரச்சனை இல்லாமல் நாம் இந்த வேலையை செஞ்சிக்க முடியும். அதனால் கண்டிப்பாக நம்ம கடைகளுக்கு நாம் வேலை செய்ய கண்டிப்பாக பரோட்டா மாஸ்டர் வேலை வந்து லேடிஸ்க்கு சூப்பராகவே செட் ஆகும். ஆக மொத்தம் கல் மாஸ்டருக்கும் குழம்பு மாஸ்டருக்கும் சம்பளம் ஒன்று தான், டைமிங் தான் வேறு வேறு. அடுத்தது குழம்பு மாஸ்டருக்கும் பரோட்டா மாஸ்டருக்கும் கடையில் எவ்வளோ டிமாண்டுன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு ஹோட்டல் கடைகளிலையும் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் இல்லாமல் ரொம்ப தவிச்சு போய் இருக்க கடைகள் தான் அதிகமாக இருக்குது. கடைகளில் இன்றைக்கி மாஸ்டர் வந்தால் போதும்பா அப்படிங்கிற அளவுக்கு தான் ஹோட்டலில் வந்து டிமாண்ட் இருக்குது. எல்லா நகரப்புறங்கள்லேயும் நிறைய ஹோட்டல் இருக்கும். ஆனால் வேலையாட்கள் அப்படிங்கிறது கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. அவங்களாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வில்லேஜ் சைடு இருந்து வர ஆட்களை வந்து தங்க வச்சு ரூம் எடுத்து கொடுத்து வேலை வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. நிறைய வெளியூர்களில் இருந்தும் நிறைய மாஸ்டர்ஸ் வந்து தங்கி வேலை செஞ்சிகிட்டு இருக்காங்க. அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கணக்கில் அவங்க வந்து வருஷத்துக்கு ரெண்டு டைமோ மூணு டைமோ போய் பார்த்துட்டு வந்துடுவாங்க ஃபேமிலியை. இந்த மாதிரி தான் செஞ்சிட்ருக்காங்க. நிறைய இடங்களில் பார்த்தீங்களா ஃபேமிலியோட கூட வந்து தங்கி செஞ்சிட்ருக்காங்க மாஸ்டர் தொழிலை. இவ்வளவு வேலை வாய்ப்பு உள்ள தொழிலை வந்து நாம் எப்படி கற்றுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். வீட்டில் நீங்கள் வந்து சமையல் சூப்பராக செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாகவே வந்து சமையல் வேலையை கற்றுக்கிட்டு நீங்கள் ஹோட்டல்லையும் செய்ய முடியும். அங்கே சின்ன சின்ன விஷயங்கள் தான் மாறுபட்டு வரும். அதை வந்து நம்ம ரொம்ப சிம்பிளாகவே கற்றுக்கலாம். இன்றைக்கி எவ்வளவோ படிச்சுட்டு இன்றைக்கி வந்து வேலைக்கான சம்பளம் இல்லாமல் நிறைய பேர் வந்து மாஸ்டர் தொழிலை கற்றுக்கிட்டு இன்றைக்கி செஞ்சிட்ருக்காங்க. மாதம் முப்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். இதுலேயும் நம்மளால் நல்லபடியாக ஆர்டர் எடுத்து சூப்பராக சமைக்கிறோம் அப்படின்னா மாதத்துக்கு கோடிக்கணக்கில் கூட சம்பாதிக்க முடியும். நீங்கள் நல்லா சமைப்பீங்க வீட்டில் அப்படின்னா முதல்ல வந்து ஒரு சின்ன கடைகளுக்கு வெட்டு வேலைக்காக நீங்கள் போகலாம். காய்கறி வந்து வெட்டி கொடுக்கறது தான் வெட்டு வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க வெட்டு வேலைக்கு அப்படிங்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதமோ நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை ஹோட்டல்ல இருந்து என்ன அளவுகள் செய்கிறாங்க, எவ்வளோ வேகமாக வேலை செய்கிறாங்க, அங்கே வந்து என்னென்ன நுணுக்கங்கள் இருக்குது அப்படிங்கிறத சின்ன சின்னதாக நீங்கள் கவனித்து கற்றுக்க ஆரம்பிக்கலாம். மாஸ்டர்ஸ் வந்து சமைச்சிட்டு இருக்கும்போது நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போதும் சின்ன சின்ன விஷயங்களை எவ்வளோ போடுறாங்க, என்ன அளவுகள் செய்கிறாங்க, எவ்வளோ தேங்காய் போடுறாங்க, அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கற்றுக்க முடியும். உங்களுக்கு சமையல் கற்றுக்கணுங்கிற ஆர்வம் இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் கற்றுக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய நாளாக வெட்டு வேலைக்கு போகிறவங்க வெட்டு வேலைக்கு போய்கிட்டே பாத்திரம் தேய்க்க போகிறவங்க பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டே காலத்தை தள்ளிடுறாங்க.
அந்த மாதிரி இல்லாமல் நாமளும் ஒரு வேலைக்கு சிம்பிளாக போகிறோம் அப்படின்னா அடுத்து நாமளும் பெரிய கட்டத்தை நோக்கி போகிறதுக்கு முயற்சி செய்யணும். அது நம்ம கிட்ட தான் இருக்குது. நிறைய பேர் ஹோட்டலில் வேலை செய்கிறவங்க எப்படி வேலை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டால், நான் வந்து பாத்திரம் தேய்க்கிறதுக்காக சின்ன வயசில் வேலைக்கு போனேன். அப்படியே வெட்டு வேலைக்கு போய்கிட்டு மாஸ்டர் கூடமாட வேலை செஞ்சு தான் நான் வந்து கற்றுக்கிட்டு இன்றைக்கி நான் ஒரு பெரிய மாஸ்டராக இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. உங்களுக்கு மாஸ்டர் தொழிலை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து வீடியோவாக பதிவிடலாம் அப்படின்னு சொல்லி இருக்கேன். குழம்பு மாஸ்டர் வேலையும் சரி, புரோட்டா மாஸ்டர் வேலையும் சரி, கண்டிப்பாக நீங்கள் கற்றுக்க இதுவும் ஒரு வாய்ப்பாக அமையும். இந்த ஹோட்டல் தொழிலில் லாபம் இருக்கா அப்படின்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக லாபம் இருக்குது. ஹோட்டல் வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஹோட்டல் வந்து எந்த இடத்துல இருக்குது, எப்படி நம்ம வந்து ஹோட்டல் வைக்கிறதுக்கு இடம் சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு பஸ் ஸ்டாண்டு நல்லா வந்து ஒரு கார்னர், அதாவது வந்து மூணு ரோடு நாலு ரோடு பிரிகிற இடத்துல அந்த கார்னரில் ஹோட்டல் வைக்கிறது, இந்த மாதிரியான இடங்கள்ல ஹோட்டல் இருந்துச்சுன்னா நல்ல ஓட்டம் இருக்கும். அதே நீங்கள் வந்து நகரப்புறங்களில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு குழம்பு கடை வச்சா கூட நம்மளால் வந்து சமாளித்து வர முடியும். ஒரு வேலைக்கு போய் நாம் சம்பாதிக்கிற பணத்தை வந்து நாம் சொந்தமாக ஒரு குழம்பு கடை வச்சு கூட நம்ம எடுத்துக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டில் சமைக்க டைம் இல்லாமல் முப்பது ரூபாய்க்கோ நாற்பது ரூபாய்க்கோ குழம்பு வாங்கிட்டு தோசை மாவை வாங்கிட்டு போய் நைட்டு டிஃபனை முடிச்சிக்கிறவங்க நிறைய இருக்காங்க. அதனால் நீங்கள் சிம்பிளாக ஒரு குழம்பு கடை வச்சு கூட சமாளிக்கலாம். அதுலேயே நீங்கள் பணியாரம், இட்லி, தோசையும் உங்களால் முடிஞ்சால் ஊற்றி நீங்கள் விற்பனை செய்யலாம். ஹோட்டல் வேலையில் உடனே லாபம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம தரமான உணவும் தரமான பொருளும் கொடுத்து முகம் கோணாமல் வர கஸ்டமர்கிட்ட நடந்துக்கிட்டால் மட்டும்தான் நமக்கு லாபம் அப்படிங்கிறது வரும். அந்த லாபம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வர கஸ்டமர் இன்னும் நாலு பேர்த்த கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு சூப்பராக இருக்கும்பா அப்படின்னு சொல்லி சாப்பிட வச்சு சாப்பிட்டா மட்டும்தான் அதுதான் நமக்கு லாபம். ஒரு கஸ்டமர் இன்றைக்கி வராங்க, நாளைக்கு அவங்க நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு வரல அப்படின்னா நமக்கு லாபம் இல்லை அப்படின்னு அர்த்தம். வியாபாரம் அப்படிங்கிறது ஒரு நாள் நல்லபடியாக போகும், ஒரு நாள் வேஸ்டேஜ் அப்படிங்கிறது ஆகும். அந்த வேஸ்டேஜை நாம் எடுத்து கீழே கொட்டுறதும் சூடு பண்ணி அடுத்த நாள் கொடுக்கறதும் நம்ம வியாபாரத்தை கெடுத்து விட்டுரும். முடிஞ்ச அளவுக்கு வேஸ்டேஜ் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து மதிய சாப்பாடு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே ஓடாதுன்னு தெரியும் போது நீங்கள் பக்கத்தில் இருக்க ஆசிரமத்துக்கோ இல்லை முடியாதவங்களுக்கோ கொடுத்துருங்க. அது வந்து நமக்கு புண்ணியத்தையும் சேர்க்கும், அதே சமயம் நம்ம வியாபாரத்தையும் பெருக்கும். அதை வீணாக்காதீங்க.
ஒரு சிம்பிளான கடை வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆட்கள் எத்தனை பேர் தேவைப்படுவாங்க? அதுவே வந்து கொஞ்சம் நல்ல நடுத்தரமான பெரிய கடையாக வைக்கிறோம் அப்படின்னா அங்கே வந்து வேலையாட்கள் எத்தனை பேர் தேவைப்படுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். தள்ளுவண்டி கடையோ இல்லை வீட்டுக்கு முன்னாடி நம்ம சமையல் செஞ்சு வச்சு விற்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வேலை தெரிஞ்சு நாம் வந்து வேலையை செய்கிறோம் அப்படின்னா மட்டும்தான் நமக்கான கூலியும் நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நாம் செய்யாமல் வேலைக்கு ஆட்கள் வச்சு செய்கிறோம் அப்படின்னா ஒரு பத்து கிலோ பரோட்டா மாவாவது ஓடணும், முட்டை வந்து ஒரு மூணு அட்டையாவது ஓடணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் தோசை மாவு மூணு கிலோ, இந்த மாதிரி சாப்பாடு ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ ஓடினா தான் வேலையாட்கள் வச்சா நம்மளால் சமாளித்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியும். சிம்பிளாக ஓடுற கடையில் தள்ளுவண்டி கடையாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு முன்னாடி வைக்கிற கடையாக இருந்தாலும் சரி, நாம் கற்றுக்கிட்டு நாம் வந்து சமையலை வந்து ரெடி பண்ணி விற்றா மட்டும்தான் நமக்கான லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு மேலே நமக்கு ஒரு கூலி அப்படிங்கிறதும் நிற்கும். கொஞ்சம் ஓட்டம் உள்ள ஏரியாவாக இருக்குது, கடை வந்து நல்லா ஓடும் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் நீங்கள் கடை வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கல் மாஸ்டர், அதாவது பரோட்டா மாஸ்டர், ஒரு குழம்பு மாஸ்டர், அதுக்கப்புறம் ஒரு சப்ளையர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேஷியர், க்ளீனிங் அதாவது பாத்திரம்லாம் கழுவி வைக்க ஒரு ஆள், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் வேலைக்கே ஆட்கள் இருந்தால் மட்டும்தான் கடையை வந்து சரியான டைமுக்கு டிஃபனும் சாப்பாடும் கொடுத்து கடையை சரியான முறையில் நடத்த முடியும். அதனால் கண்டிப்பாக இத்தனை ஆட்கள் தேவைப்படுவாங்க. நல்ல ஓட்டம் உள்ள கடைகளில் மாஸ்டருக்கு கை வேலைக்காகவும் ஒரு ஆள் வச்சுருப்பாங்க. அதாவது வந்து அரவை போட்டு தரது, வெங்காயம் உரித்து தரது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் திருவி தரது, இதுக்காகவும் ஒரு ஆள் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி இத்தனை ஆட்களும் இருந்தால் மட்டும்தான் தலைவலி இல்லாமல் சரியான டைமுக்கு கொடுத்து நம்ம வந்து வேலையை வந்து சரியாக செய்ய முடியும். அப்படி இல்லை அப்படின்னா கடையை நடத்துறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அடுத்து ஹோட்டலுக்கு தேவைப்படுற முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அடுப்பு. அடுப்பு வந்து சிலிண்டர் அடுப்பு பரவாயில்லையா இல்லை விறகடுப்பு பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நமக்கு கண்டிப்பாக விறகடுப்பு போட முடிஞ்சிச்சுன்னா விறகடுப்பு தான் நமக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி சிலிண்டர் விற்கிற விலைக்கு சிலிண்டர் அடுப்பு வச்சு நமக்கு கட்டுப்படி ஆகிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதனால் கண்டிப்பாக விறகடுப்பு போட முடிஞ்சால் விறகடுப்பு போடுறது ரொம்ப பரவாயில்லையா இருக்கும். விறகடுப்புக்கும் சிலிண்டர் அடுப்புக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிலிண்டர் அடுப்புக்கு ஆயிரம் ரூபாய் செலவாகுது, ஒரு சிலிண்டர் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வருது அப்படின்னா விறகடுப்புக்கு உங்களுக்கு ஐநூறுரூபா தான் செலவாகும். அப்போ அதிலிருந்து ஐநூறுரூபாயை எடுத்து இன்னும் ஒரு ஐநூறுரூபா போட்டு நம்ம மாஸ்டருக்கு ஒரு சம்பளமாக கொடுக்க முடியும். உள்ளே சமையல் செய்யறதுக்கு சிலிண்டர் அடுப்பால் செஞ்சாலும் கூட வெளியே பரோட்டா மாஸ்டருக்கு கண்டிப்பாக விறகடுப்பு இருந்தால் தான் சமாளிக்க முடியும். ஏன்னா சமையல் அப்படிங்கிறது சீக்கிரமாக முடிஞ்சிரும்.
ஆனால் பரோட்டா கல் மாஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் கல் எரிஞ்சிட்டே இருக்கணும். அதில் வந்து சிலிண்டர் வந்து அதிகப்படியாக செலவாகும். அதனால் வெளியே பரோட்டா கல்லுக்கு கண்டிப்பாக விறகடுப்பு தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலர் வந்து கடையை ஆரம்பித்து கொஞ்ச நாளைக்குள்ளேயே க்ளோஸ் பண்ண என்ன காரணம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம கையில் காசு கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து சிம்பிளாக ஒரு கடை ஆரம்பித்து அதிலிருந்து வளர்ந்து வர்றது தான் பரவாயில்லையா இருக்கும். நம்ம கையில் காசு இல்லாமலே நாம் வந்து பெருசாக கடை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு லட்சம் அஞ்சு லட்சம்னு சொல்லி கடனை வாங்கி பெருசாக கடை ஆரம்பிப்போம். ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு மாஸ்டர் வேலை எதுவுமே தெரியாமல் ஆள் போட்டு சமைப்போம், கல்லுக்கு மாஸ்டர் போடுவோம், எல்லா வேலையும் ஆட்கள் வச்சுட்டு நாம் கேஷியராக மட்டுமே உக்காந்துட்டு இருப்போம். அந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் வாங்கியிருக்க நாலு லட்ச ரூபாய்க்கு வட்டி கட்டணும், அடுத்தடுத்து நம்ம குடும்ப செலவு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கும். அந்த காசுக்காக நாம் என்ன செய்வோம் அப்படின்னா தினமும் வர வருமானத்தில் நாம் அதில் ஒரு பகுதியை எடுத்து நம்ம கடனை கட்ட ஆரம்பிப்போம். மாஸ்டர் வரலனா கடையை லீவ் விட்டுருவோம். இந்த மாதிரி சிலிண்டர் அடுப்பு யூஸ் பண்ணி சமைச்சிட்டு இருப்போம். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களில் ஒவ்வொன்றுத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து காசு வந்து போயிட்டுருக்கும். அது தெரியாமல் நம்ம ஹோட்டலை நடத்திட்டு இருப்போம். அதுக்கப்புறம் நம்மளால் சமாளிக்க முடியாமல் மாஸ்டருங்களுக்கும் வேலை செய்கிறவங்களுக்கும் சம்பளத்தை கட் பண்ணுவோம். நாளைக்கு தரேன்னு சொல்லும் போதே அவங்க வந்து வராமல் போயிடுவாங்க சில காலம் கழித்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மாஸ்டர் இல்லாமல் நமக்கும் வேலை தெரியாது அப்படிங்கும்போது அந்த கடையை ரன் பண்ண முடியாமல் போயிடும். அந்த மாதிரி ஒரு சில விஷயத்துக்காகவும் கடையை வந்து க்ளோஸ் பண்ணுறது உண்டு. நம்ம வாங்கியிருக்க கடன் சுமைக்காக சமையலில் வந்து கை வச்சு இருக்கிற பொருளெல்லாம் குறைச்சி கம்மியாக யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட்டையும் குறைச்சிருவோம். இந்த மாதிரி செய்யறதுனாலையும் வியாபாரம் வந்து டல்லாகி கடை க்ளோஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாம் வாங்கியிருக்க நாலு லட்ச ரூபாய் கடனுக்கு வட்டி கட்டணும். எல்லா மாஸ்டருக்கும் வேலை செய்கிறவங்களுக்கும் ஆளுக்கு பத்தாயிரம் நிறுத்தும் போது அதில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் கடன் வந்து எக்ஸ்ட்ரா ஆக ஆரம்பிக்கும். காய்கறி கடன், அந்த கடன், இந்த கடன் சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே அங்கங்கே வந்து கடன் வாங்கி செய்யும்போது நமக்கு பிரச்சனை அதிகமாகும். அதனால் வந்து நம்ம கையில் இருக்கிறத வச்சு சிம்பிளாக ஆரம்பித்து அந்த இடத்துல நாம்ளே வேலையாட்களாக இருக்கும்போது அந்த ஆயிரம் ரூபாய் சம்பளம் வந்து நம்ம குடும்ப செலவுக்கு உதவும். நாம தான் வேலையாட்கள் அப்படிங்கும்போது நம்ம கடையை லீவ் விடாமல் கரெக்டாக வந்து கடையவும் நடத்துவோம். வேலையாட்கள் சம்பளம் கொடுக்கல சரியாக பத்து நாள் இருபது நாள் தள்ளி போடுறோம் அப்படின்னா அவங்க வந்து அடுத்த கடையை தேடி போயிடுவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய நடக்கும். சிம்பிளாக கடையை க்ளோஸ் பண்ண என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, நாம் வேலை தெரியாமல் கடை ஆரம்பிக்கிறது முதல் தப்பு. இரண்டாவது தப்பு, நாம் வந்து ஒரு வேலை செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா அதில் வர வருமானத்தை அதில் போட்டு அடுத்தது இரட்டி பார்க்கணும். அது இல்லாமல் நம்ம அதிலிருந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணுறது இரண்டாவது தப்பு. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுற மூணாவது தப்பு, அவங்களுக்கு வந்து குடிக்கிற பழக்கம் இருக்கும். அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து வர வருமானத்தில் அப்பப்போ ஒரு கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து வர லாப காசு எல்லாத்தையுமே குடிச்சே தீர்த்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போதும் கடையை வந்து ரன் பண்ண முடியாமல் போயிடும். அவங்க செய்கிற நாலாவது தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை செய்கிற ஆட்கள் கிட்ட எப்போ பார்த்தாலும் கடிஞ்சு பேசிக்கிட்டே இருப்பாங்க. வேலை ஆட்களை வேலை ஆட்களாக நினச்சி அவங்களுக்கு கை வேலைக்கு கூட ஆள் இல்லாமல் ஒரு மாஸ்டராக இருந்தாலும் எல்லா வேலைக்கும் ஒருத்தரையே வச்சு கஷ்டப்படுத்தும் போது அவங்க வேலைக்கு வராமல் போயிடுவாங்க. அந்த ஒரு காரணத்தினாலையும் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களால் மட்டுமே தான் ஹோட்டல் வந்து ரன் பண்ண முடியாமல் போகுது. நிறைய ஹோட்டலில் நான் விசாரித்த வகையில் பார்த்த வரைக்கும் இதுதான் காரணமாக இருந்தது. ஒரு வருஷத்துக்குள்ளே நூற்றி ஐம்பது கடைகளுக்கு எப்படி வேலைக்கு போக முடியும் அப்படிங்கிற விஷயத்தை இப்போ வந்து தெரிஞ்சிக்க போகிறோம். நான் வந்து நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கடைகளுக்கு வேலைக்கு போயிருக்கேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். எப்படி போக முடியும் அப்படின்னு பார்க்குறீங்களா? சேலத்தில் மாஸ்டர்களுக்கான ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா சேலத்துக்குள்ளேயே மூணு ஸ்டாண்ட் இருக்குது. சேலம் மாவட்டத்துக்குள்ளே இருக்க எல்லா ஹோட்டலுக்குமே மாஸ்டர் வந்து இன்றைக்கி லீவு அப்படின்னா அங்கே வந்து தான் வந்து ஆட்களை வந்து வேலைக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே மாஸ்டர் மட்டும் இல்லைங்க, சப்ளையர், கிளீனிங்க்கு ஆட்கள், டீ மாஸ்டர், பலகார மாஸ்டர், இப்படி எல்லா மாஸ்டருமே அங்கே வந்து வருவாங்க. காலையில் அஞ்சரை மணிக்கு ஸ்டாண்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா காலையில் எட்டு மணி வரைக்கும் ஸ்டாண்ட் வந்து ரன் ஆகிட்டுருக்கும். அங்கே ஹோட்டலுக்கு தேவையான ஆட்களை அவங்கவுங்க ஹோட்டல்லேருந்து வந்து கூட்டிகிட்டு போவாங்க. நானும் அந்த ஸ்டாண்ட்லேருந்து தான் வேலைக்கு போயிட்டுருக்கேன். ஏன்னா என்னால் ரெகுலர் வேலைக்கு போக முடியல அப்படிங்கிற காரணத்தினால நான் வந்து கல்யாண விசேஷங்களுக்கு எல்லா ஃபங்க்ஷனுக்குமே ஆர்டர் எடுத்தும் சமையல் வந்து செய்ய போயிட்டுருக்கேன். அதனால் சமையல் இல்லாத காலகட்டத்தில் மட்டுமே நான் வந்து ஸ்டாண்டுக்கு வேலைக்கு போய் வேலை வந்து செஞ்சிட்ருக்கேன். இருந்தாலும் ஸ்டாண்ட்லேருந்து வேலைக்கு போகிறதுனால நமக்கு அனுபவங்கள் அப்படிங்கிறது வந்து நிறையவே கிடைக்கிது. ஒவ்வொரு ஹோட்டல்லையும் ஒவ்வொரு விதமான ஆட்களை பார்க்குறோம், ஓனர்ஸ் பார்க்குறோம், வேலையாட்களை பார்க்குறோம். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அனுபவம் அப்படிங்கிறது நிறையவே கிடைக்கிது. எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், எப்படியெல்லாம் நம்ம வந்து வேலை செய்யணும், ஒவ்வொரு கடைகள்லையும் எப்படியெல்லாம் வந்து வேலை செய்கிறாங்க, ஒவ்வொரு கடைகள்லையும் எப்படியெல்லாம் வந்து உணவு கொடுக்குறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. பணத்தை பெருசாக சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, அனுபவங்களை பெருசாக சம்பாதிச்சு வச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு காலத்தில் அது கை கொடுக்கும். அந்த அனுபவம் அப்படிங்கிறத நான் நிறைய சம்பாதிச்சிட்டு இருக்கேன். அது ஒரு மகிழ்ச்சி தான். இந்த சமையல் வேலையை ஆண்களை விட பெண்கள் வந்து ரொம்ப ஈஸியாகவே கற்றுக்க முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நாம் சமைக்கிறது பண்ணுறதுன்னு சொல்லி எல்லா வேலைகளையுமே நம்ம செஞ்சிட்ருப்போம். நமக்கு கை வாட்டம் அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சமையலை பொறுத்த வரைக்கும். அதனால் கண்டிப்பாக பெண்கள் வந்து இந்த சமையலை ரொம்ப சுலபமாகவே கற்றுக்கலாம். அவங்களுக்கும் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற சம்பளம் வந்து ஒரு பெரிய சம்பளம் தான். அது வந்து கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் கை கொடுக்கும். நீங்கள் வேலைக்கு போக முடியல வெளியில் அப்படின்னா கூட வீட்டுக்கு முன்னாடி சின்ன ஒரு தள்ளுவண்டி கடையோ அல்லது நைட் டிஃபன் கடையோ அப்படி ஏதாவது போட்டால் கூட நமக்கு அது ஒரு வருமானமாக இருக்கும். பெண்களுக்கு கைத்தொழில் என்பது ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் ஆண்கள் இந்த வேலையை செய்ய முடியுமா அப்படின்னா, ஆண்கள் தான் அதிகபட்சமாக வெளியில் வந்து போய் சமையல் வேலையை செஞ்சிட்ருக்காங்க. சமையல் செய்ய வயசு வித்தியாசம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. சமையலில் ஆர்வம் இருந்தால் எந்த வயசுலேயும் சமையலை வந்து கற்றுக்கலாம். இன்றைக்கி சமையல் மாஸ்டருக்கும் ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் இருக்குது. அதே டீ மாஸ்டருக்கும் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் இருக்குது. கல் மாஸ்டருக்கும் ஆயிரத்துலேருந்து மூவாயிரம் வரைக்கும் சம்பளம் இருக்குது. நீங்கள் நல்லா டீ போடுவீங்க அப்படின்னா டீ மாஸ்டருக்குமே ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் தராங்க. அதே பலகார மாஸ்டருக்கு ஆயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. சப்ளையருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறுபா வரைக்கும் சம்பளமாக தராங்க. கிளீனிங்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூறுலேருந்து ஏழ்நூறுபா வரைக்கும் சம்பளம் வந்து தராங்க. அரவை வேலை அப்படிங்கிறது வெட்டு வேலைக்கும் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபாயிலிருந்து ஏழ்நூறுபா வரைக்கும் சம்பளம் தராங்க. ஒரு ஹோட்டல்லையும் பார்த்தீங்கன்னா இப்படி நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கடைக்கு பொருட்கள் எல்லாம் வாங்குறது பார்த்திங்கன்னா ஹோல்சேலாக வாங்கிட்டு வந்து அது வந்து சரியான முறையில் நம்ம வந்து செலவுகளை பயன்படுத்தி கடையை வந்து நல்லபடியாக ரன் பண்ணோம். நம்ம வாங்குகிற தக்காளி, வெங்காயம், பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஹோல்சேலாக எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா உங்களுக்கு அதிலிருந்து ஒரு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ கிலோவுக்கு கம்மியாக வரும். அதனாலையும் நமக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா ஆயிரரூபா வரைக்கும் மிச்சம் பண்ண முடியும். நீங்கள் சாதாரணமாக ஒரு பிரியாணி ஷாப் வைக்கிறீங்க அப்படின்னா கூட அதிலிருந்து நமக்கு வருமானம் கிடைக்கும். பிரியாணி ஷாப்புக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வேலையாட்கள் அதிகமாக தேவைப்படாது. நாமளே நல்லா பிரியாணி போடுவோம் அப்படின்னா பிரியாணியை மட்டும் ரெடி பண்ணிவிட்டு தயிர் பச்சடி, அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சால்னா, அவ்வளோதான். இதை மட்டும் வச்சுட்டு நம்ம ஒரு டேபிள் மேலே வச்சு சேல்ஸ் பண்ணால் கூட மதியம் ஒரு வேளைக்கு நமக்கு வந்து ஒரு ஐநூறுரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு கூலி அப்படிங்கிறது கிடைக்கும். நம்ம அடுத்த வேலைக்கு போகிறத விட நம்ம சொந்தமாக ஒரு கடை வச்சிட முடியும். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்ச நாள் வந்து இந்த பிரியாணி ஷாப்பை வச்சு நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் கழித்து உங்களுக்கு அனுபவம் நல்லா கிடைச்சதுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு நல்ல கடையாக பார்த்து நீங்கள் பெரிய கடையாக ஆரம்பிக்கிறதுக்கு உதவி செய்யும். அதே மாதிரி நீங்கள் வந்து கேன்டீன் ஆர்டரும் எடுத்து நீங்கள் சமையல் செய்து கொடுக்கலாம். கேன்டீன்குள்ளே போய் சமையல் செய்கிறீங்க அப்படின்னா அங்கேயும் முப்பதாயிரத்துலேருந்து முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கேன்டீனுக்குள்ளேயும் மாஸ்டராக வேலை செய்ய முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கம்பெனிக்குள்ளே கேன்டீன் நடத்திட்டு இருப்பாங்க, அங்கே செய்யலாம். காலேஜில் இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நம்ம சமையல் மாஸ்டராக இருந்தோம் அப்படின்னா வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெண்டு கடைகளுக்கு ஒரே இடத்துல செய்கிற மாதிரியான கடைக்கு தான் இன்றைக்கி நான் ஸ்டாண்ட்லேருந்து வேலைக்கு போயிருந்தேன். இன்றைக்கி வந்து எனக்கு ராமு தாத்தா அரவைக்காக வந்தார். பார்த்திங்கன்னா ராமு தாத்தா தான் வந்து எனக்கு காய்கறி கட் பண்ணி தரதுலேருந்து அரவை போட்டு தரதுலேருந்து சாதம் வடிக்கிறது எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தார். நம்மளோட வேலை வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எல்லாமே முடிஞ்சது. ஆனால் பார்த்திங்கன்னா ஆறு மணி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். தாத்தா வந்து இந்த குருமாவை வந்து கொதிக்க வச்சு நான் இறக்கிக்கிறேம்மா, நீ கிளம்புன்னு சொல்லிட்டாரு. நாம் வந்து வேலையிலேருந்து வீட்டுக்கு போக போகிறோம். நான் வந்து வீட்டுக்கு கிளம்புனாலும் கூட ராம தாத்தா வந்து எட்டு மணி வரைக்கும் கடையில் தான் இருப்பார். ராம தாத்தா வந்து இந்த குழம்பெல்லாம் இன்னொரு கடைக்கு பிரித்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து காய்கறியெல்லாம் நாளைக்கு காலையில் தேவையானதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ராம தாத்தா கிளம்புவார். கடையோட ரூம்லேயே வந்து ராம தாத்தா தங்கியிருக்காரு. ராமு தாத்தாக்கு வயசு பார்த்திங்கன்னா எழுபத்தி அஞ்சு வயசு ஆகுது. இந்த வயசுலேயும் ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை செய்வார் ராமு தாத்தா. இந்த இரண்டு கடைக்குமே சமையல் வந்து ரெடியாகி டைமுக்கு வெளியில் போகுது அப்படின்னா அதிகமாக ராமு தாத்தாவோட பங்களிப்பு தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ராமு தாத்தா வந்து ஸ்டாண்ட்லேருந்து யார் வர போகிறாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாராம்மா. நான் வந்த உடனே ரொம்ப குஷியாயிட்டாரு ராமு தாத்தா. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அக்கா அக்கான்னு பின்னாடியே சுற்றிட்டு இருந்தார். எல்லாரும் வந்து ஹோட்டலில் வேலை செய்கிற எல்லாருமே உனக்கு கூட பிறந்தது ஒருத்தர் கூட தங்கச்சி இல்லையா, எல்லாரும் தான் அக்காவா அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்தாங்க ராமு தாத்தாவை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி நம்ம எடுத்து டிஸ்பிளேல வச்சுட்டு நம்ம வந்து இன்றைக்கி வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த கடையில் பார்த்திங்கன்னா சிக்கன், மட்டன், தலைக்கறி, போட்டி, நாட்டுக்கோழி, காடை, மீன் பொரிச்சது, மீன் குழம்பு அப்படின்னு எல்லா வெரைட்டியும் கிடைக்கும். அவ்வளோதாங்க, நம்ம வேலை முடிஞ்சுது. ராமதாத்தா இன்னும் செஞ்சிட்ருக்காரு. நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போயிட்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச தகவலை வந்து இந்த வீடியோவில் பகிர்ந்துக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாய்.